ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கிலாந்துக்கு எதிரான ஒரு நாள் தொடரை இந்திய அணி கைப்பற்றியதற்கு பிறகு கோப்பையோடு இந்திய வீரர்கள் அனைவருமே ரொம்ப சந்தோஷத்தில் போஸ்ட் கொடுக்கும்போது ஒரே ஒரு இளம் வீரர் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒதுக்கப்பட்டது போல் அங்கே சோகமாக இருந்துக்கிட்டு இருந்தாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறத தற்போது அவங்களே கொண்டு வந்திருக்காங்க. இந்திய அணியில் இருக்கக்கூடிய இரண்டு இந்த பேர் தான் வந்து இதற்கு முக்கிய காரணம் அப்படின்னும், ஒரே ஒரு டெஸ்ட் தொடரில் என்னுடைய cricket வாழ்க்கையை மாறி போச்சு அப்படின்னும் அவங்க தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. அவங்க யார் அப்படின்றத பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இங்கிலாந்துக்கு எதிரான 3 போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடரை 3-0 அப்படின்ற கணக்கில் இந்தியா ஒயிட் வாஷ் பண்ணாங்க இங்கிலாந்து அணியை. இந்த தொடருக்கு பிறகு இந்திய வீரர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா கோப்பையை வைத்துக்கொண்டு ஒரு வெற்றி மகிழ்ச்சியில் போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அங்கே இருந்த இளம் வீரரான rishabh pant அவர்கள் மட்டும் அங்கே சோகமாக தனியாக இருந்துக்கிட்டே இருந்தாங்க. கடைசி வரைக்கும் அவங்க கோப்பையோடு எந்த ஒரு போஸ்ட்டுமே கொடுக்கல. இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் கூட அவங்க இது தொடர்பாக எந்த ஒரு போஸ்ட்டையுமே போஸ்ட் பண்ணல அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சமீப காலமாக இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நாள் மற்றும் T20 தொடர்களில் இந்திய அணியில் 15 பேர் கொண்ட வீரர்களை இடம் பிடிச்சு இருந்தாலுமே கூட பிளேயிங் லெவலில் வாய்ப்பு கிடைப்பது இல்லை. அது மட்டும் இல்லாது ஒரு டெஸ்ட் போட்டிக்கான டெஸ்ட் வீரராக மட்டுமே தான் இவங்களை பார்க்குறாங்க. ஆனால் இவங்க நேச்சுரலாகவே ஒரு அதிரடியான பேட்ஸ்மேன் அப்படிங்கிறத நிறைய பேர் மறந்து போயிட்டாங்க. ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இவங்க ஓரளவு சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி கொண்டு தான் இருந்தாங்க. ஆனால் இவங்க 4வது டெஸ்ட் போட்டியில் முக்கியமான தருணத்தில் மோசமான ஷாட் அடித்து அவுட் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போது கேப்டனான ரோஹித் சர்மாவும் தலைமை பயிற்சியாளரான கௌதம் கம்பீரும் இவங்க மீது கடுமையான கோபத்தில் இருந்து இவரை ட்ரெஸ்ஸிங் ரூமில் வச்சு திட்டிருக்காங்க. ஐந்தாவது போட்டியில் முதல் இன்னிங்ஸில் இவங்க மோசமாக அவுட் ஆன போதிலும் இரண்டாவது இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா இவங்க அதிரடியாக விளையாடி 60 ரன்களை வந்து குவிச்சிருந்தாங்க. இருந்த போதிலும் அதற்கு இவங்களை யாருமே பாராட்டவில்லை. இவங்க முதல் இன்னிங்ஸில் மோசமான ஷாட்டை அடித்த போது பல பேர் இவருடைய பேட்டிங் ஷாட்டை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணி பேசியிருந்தாங்க. ஆனால் அடுத்த இன்னிங்ஸில் ஒரு நல்ல இன்னிங்ஸை இவங்க விளையாடி இருந்த போதிலுமே அதை யாருமே வந்து பாராட்டாதது இவங்களுக்கு மிகப்பெரிய வருத்தத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதன் காரணத்தினால இந்த இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஒரு நாள் மற்றும் T20 தொடரில் இவங்க அணியில் இடம் பிடிச்சு இருந்த போதிலுமே கூட இவங்களுக்கு பிளேயிங் லெவலில் விளையாடுவதற்கான வாய்ப்பு ஒரு போட்டியில் கூட கிடைக்கவே இல்லை. தற்போது இது குறித்து பேசியிருக்கக்கூடிய rishabh pant என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கௌதம் கம்பீரும் ரோஹித் சர்மாவும் என் மீது சரியான கோபத்தில் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் தெரியுது. ஆனால் காரணம் தான் எனக்கு தெரியவில்லை. நானும் மற்ற பேட்ஸ்மேன்களை விட இந்த ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் சிறப்பான பங்களிப்பு அளித்த போதிலுமே என் மீது அவங்க கோபத்தில் இருக்காங்க. மற்ற சீனியர்களை விட நான் அதிகமான ரன்கள் குவிச்சிருக்கேன், அதை யாரும் கவனிக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு சில இன்னிங்ஸில் நான் அடித்த வித்தியாசமான ஷாட் மூலமாக என்னுடைய விக்கெட்டை இழந்துட்டேன் அப்படின்னு என்னை பல பேர் தற்போது குறை கூறி கொண்டிருக்காங்க. ஆனால் மற்ற வீரர்கள் சொற்ப ரன்களில் ஆட்டம் இழந்ததை யாருமே நினைவு வச்சுக்க மாட்டாங்க. டெஸ்ட் தொடரில் நான் மோசமான ஷாட் அடித்து அவுட் ஆகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 5 போட்டியில் கொண்ட T20 தொடர்லையும் 3 போட்டியில் கொண்ட ஒரு நாள் தொடர்லையும் என்னை பிளேயிங் லெவன்லையும் எடுக்காமல் வெளியிலேயே உட்கார வச்சுட்டாங்க. இப்படியே போணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக லிமிடெட் ஓவர்ஸ் ஃபார்மெட்டில் என்னுடைய cricket கரியரே முடிவுக்கு வந்துடும் அப்படின்ற ஒரு பயம் எனக்கு இருக்குது. எனக்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்து விட்டு அதில் நான் சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணலை அப்படின்னா அதுக்கு பிறகு என்னை நீங்கள் வெளியில் உட்கார வச்சா ஒரு நியாயம் இருக்குது. ஒரு வாய்ப்பே கொடுக்காம என்னை பெஞ்ச் மட்டுமே பண்ணிக்கிட்டு இருந்தால் எப்போது தான் என்னுடைய திறமையை நிரூபிக்க முடியும்? ஒரு டெஸ்ட் வீரராக மட்டுமே என்னால் cricket இல் தொடர முடியாது அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஆதங்கத்தை தற்போது வெளிப்படுத்தி கோபமாக பேசியிருக்காங்க தற்போது rishabh pant அவர்கள். சாம்பியன்ஸ் டிராபி தொடர்லையாவது தற்போது இவங்களுக்கு பிளேயிங் லெவலில் வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிறது தான் இவங்களுடைய ஏக்கமாகவும் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.